அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 20.5.2024 திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தது இன்று அவ்வளவு சீக்கிரம் நடப்பதாக காட்டவில்லை. கடும் முயற்சி தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் நாள். நல்லது நல்லவர்களால் நடக்கும் நாள். பொன்னான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா வீண் பிரச்சனைகளில் தலையிட்டு சில கஷ்டங்கள் இன்று வருவதாக காட்டுகிறது. கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். எதை செய்தாலும் இன்றைய தினம் செய்யும் செயல்களில் வெற்றி உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரணகர்த்தா நீங்களாக இருப்பீர்கள். அந்த காரிய வெற்றிக்கு மூலமே நீங்களாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் அதற்குண்டான பரிசு அடுத்தவருக்கு போகும். வரவேண்டிய புகழ் வராமல் போகும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றப்படும் நாள். மற்றவர்களால் நீங்கள் இன்று போற்றப்படுவீர்கள். நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள். திருப்தி எப்பொழுது வரும்? நீங்கள் விரும்பியது விரும்பியவாறு கிடைத்தால் வரும். இன்று வருகிறது. அந்த திருப்தியை அடைவீர்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்திருக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் நடக்கும் நாள். 10 மணிக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சென்றீர்கள். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிற்று, இன்னும் கிடைத்த பாடு இல்லை. இது இன்று உங்களுக்கு நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வழியில் முயற்சி செய்தால் வெற்றி கிட்டுமோ அந்த வழியில் இன்று நீங்கள் ஒரு முயற்சியை செய்கின்றீர்கள். அதனால் வெற்றியும் கிடைக்கிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று உங்களது முயற்சி. இந்த முயற்சியினால் யாருக்கும் எந்த பலனும் வரப்போவது இல்லை. காலம்தான் விரயமாகும். கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் பேச்சு இந்த இரண்டு விஷயங்களால் சில நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்லுவார்கள். இன்று கொல்லும் வார்த்தையை நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். இதில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது திறமையை காட்டி ஒருபடி முன்னுக்கு வருவது இன்று அவசியம் நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது செயலே உங்களது பின்னடைவுக்கு ஒரு காரணமாக அமைய இருக்கிறது. எனவே செய்ய வேண்டியதை சரியான முறையில் செய்யுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகள் ஏற்படும் நாள். வீண் செலவுகள், விரய செலவுகள் இன்று உங்களுக்கு நிறையவே நடக்கும். கவனம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு செலவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அந்த செலவு சுப செலவு என்று பெயர். அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு நடக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மைகள் நடக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம், ஆனால் பெற்றது மிக மிக அதிகம். மிகவும் நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. உழைப்பு குறைவாக இருந்து ஊதியம் அதிகம் பெற்றால் நீங்கள் அடைய இருப்பது சந்தோஷம். உழைப்பு அதிகமாக இருந்து ஊதியம் குறைவு என்று சொன்னால் வருத்தம் தானே மிஞ்சும். அந்த வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது செயல்திறன் உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் பாராட்டப்படும். இந்த நாள் நீங்கள் ஆற்றும் பணியால் உங்களுக்கு ஒரு உயர்வு நிச்சயம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் வேலையில் இன்று உங்களுக்கு ஈடுபாடே இல்லை. ஒரு ஈடுபாடு இல்லாமலேயே ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அப்படி செய்தால் எப்படி இருக்கும்? அரைகுறையாக இருக்கும். பார்த்து கொள்ளுங்கள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. இன்றைய தினம் நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு நல்ல செயல் எல்லோருக்கும் நன்மையை செய்யும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று நினைத்து ஒரு காரியம் செய்தீர்கள். ஆனால் அந்த காரியத்தால் நல்லது நடக்கவில்லை, மாறாக கெட்டது நடக்கிறது. எனவே செய்யும் செயலில் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு தொல்லை, ஒரு தொந்தரவு, ஒரு எதிர்ப்பு, ஒரு கஷ்டம் வருகிறது. அதை எப்படி சமாளிப்பது என்பதே ஒரு பெரும் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனதில் தோன்றும் ஒரு புது எண்ணம் உங்களை நல்லபடியாக வைத்திருக்கும். இன்று உங்கள் மனதில் தோன்றும் ஒரு புது எண்ணப்படி நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.